வணக்கம்.
வணக்கம்.
கால சர்ப்பதோஷம் அப்படின்றாங்க இல்லையா, அதுக்கு வந்து நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்றாங்க.
அம்மா.
என்னை பொறுத்த வரைக்கும் அது எனக்கு நிவர்த்தி அடைஞ்ச மாதிரி தெரியல.
ம்
நானும் பரிகாரம்லாம் போய் பண்ணுனேன். அதுக்காக உங்களுடைய பார்வையில நீங்க ஏதாவது பரிகாரங்கள்லாம் சொல்றீங்களா?
ம் ம்
அதை வந்து கியூர் பண்ண முடியுமா, நிவர்த்தி பண்ண முடியுமா?
கால சர்ப்ப தோஷம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஜாதகத்துல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஆங்கிள் பாக்குறாங்க. ஜாதகங்கிறது வந்து இப்ப எதுக்கு பாக்குறாங்க? ப்ரெடிக்ஷன். நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு வழியில முன்னுக்கு வந்துட மாட்டோமா, ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா? இப்போ ஒரு வீட்டுல குழந்தை இல்லைன்னா அந்த குழந்தை எப்போ பிறக்கும்னு தேடுவாங்க. ஒருத்தனுக்கு வீடு இல்லையா, எனக்கு எப்போ வீடு அமையும். ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகலையா, எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும். ஒருத்தனுக்கு கடன் பிரச்சனை, என் கடன் எப்போ தீரும், என்ன பண்ணுனா என் பிரச்சனை தீரும். இந்த சமூகத்துல நான் 4 பேர் போல நான் சொன்னேன்ல, இந்த போலியான உலகத்துல இந்த சமூகத்துல அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு கௌரவம் இருந்தாதான் வாழ முடியுங்கிற மாதிரி வந்தாச்சு. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு எந்த கோயிலுக்கு போனா எனக்கு கிடைக்கும் அப்படி கேட்டு பழகி, இப்படி கேட்டு பழகி ஒவ்வொருத்தவங்களும் நிறைய பேர் நிறைய பக்கம் பரிகாரம் பண்ணியும் அதுல மனசு உடைஞ்சவங்களாம் நிறைய பேர். இப்ப என்னை தேடி வந்தவங்களாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னுடைய யதார்த்தம், நான் வந்து பூர்வீகம் தான் சொல்லுவேன். ஏன்னா பூர்வீகம் போய் அந்த அணுக்களை ஆக்டிவேட் பண்ண என்கிட்ட வந்தாங்கன்னா ஒரு 1 hour class இருக்கும். 1 hour class, அதுக்கப்புறம்தான் மற்ற விஷயங்களை பற்றியே பேசும். நான் எந்தெந்த விஷயத்த எனக்கு தெரியுமோ அவ்வளோத்தையும் சொல்லி கொடுத்துட்டு தான் நான் மற்ற பதிவுக்கே போவேன். அப்போ உங்களுக்கு கால சர்ப்ப தோஷம் இப்படி எல்லா பக்கமும் பரிகாரம் பண்ணிட்டு நொந்து போனவன் இனிமேல் பரிகாரமே பண்ண மாட்டேன்டா, எனக்கு எதுவுமே தேவையில்லை, எப்படி இத்தனை வருஷமா ஒண்ணுமே நடக்கலை, எவ்வளவோ காசு அழிச்சாச்சு, அப்பவும் எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு வெறுத்து போய் உட்கார்ந்துருக்கும் போது அப்பதான் ஏதோ ஒரு வீடியோ பார்ப்பான். நீங்க இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா இந்த பூஜை பண்ணீங்கன்னா உங்க தலையெழுத்தை மாத்தி கொடுப்பார். மறுபடியும் அவனுக்கு வந்துடும், இது புதுசா இருக்க ஒரு கோயில், இதுக்கு போயிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு அவன் நினைச்சிடறான். அதையும் பண்ணி பார்த்துட்டு நொந்து போய் உட்கார்ந்துட்டு உட்காரும் போதுதான் இந்த உலகத்துல ரொம்ப உயர்வான கடவுள் ஒரு முருகர், அப்படி சிவபெருமான். இப்படி எந்த தெய்வத்தை நீ நேசிக்கிறியோ அந்த தெய்வத்தை சம்பந்தப்பட்ட ஒரு பரிகாரத்தை அவன் வந்து பண்ணாத ஒரு விஷயத்தை இன்னொருத்தன் புதுசா சொல்லுவான். இங்க ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஆங்கிள் இருக்கணும். இப்போ காய்ச்சல் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு, அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக் அடிபட்டுருச்சுன்னா உங்களுக்கு அந்த ஸ்டிஞ்சர் போடுறதுங்க, இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே. அதே மாதிரி ஒரே ஒரு ஜாதகத்துல ஒரு குறைனா ஒரே மாதிரி சொல்லியிருக்கலாமே தவிர ஒவ்வொருத்தங்களுடைய பலனும் மாறுபடுது இல்லை, அங்கேயே வித்தியாசம் வருது. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ராகு கேது அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு சனி அப்படின்னா முதல்ல சனின்னா உங்களுக்கு தான் சனியை தான் உங்களுக்கு ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், கர்மகாரகன் சொல்லுவாங்க. சனி கொடுக்க எவர் தடுப்பர், சனி தடுக்க எவர் கொடுப்பர், இந்த மாதிரி இருக்கும். இப்போ முதல்ல சனினா யாருன்னு தெரியணும். இப்ப சனின்னு தெரிஞ்சாதான் ராகு கேதுனா யாரு, ராகு கேது வச்சுதான் காலசர்ப்ப தோஷம்னு சொல்லிடுவாங்க. சனி ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், கர்மகாரகனா கர்ம காரியம், பித்ரு தோஷம், இந்த ஆத்ம தோஷம், இதெல்லாம் யாருக்கு பண்ணோம்னா முன்னோர்களுக்கு, இறந்தவங்களுக்கு பண்ணிடுறோம். அதாவது உயிர் பிரிந்தவர்களுக்கு நம்ம அதை பண்றோம், அவங்க ஆத்மாவை சாந்திப்படுத்திட்டோம் அப்படின்னு. இது நம்ம மன திருப்தி தான். அது சாந்தி ஆயிடுச்சானா அதுகிட்ட போய் நம்ம கேட்க போறது இல்லை, தெரிய போறதும் இல்லை. திருப்பி அடுத்த வருஷம் அவன் செய்யலைன்னா அதுதான் பாவமா. அப்போ ஒரு தடவை பண்ண அது நிவர்த்தி ஆயிருக்கணும்ல. இவன் பண்ண உடனே அந்த கேது ராகு கேது கட்டத்தை மாத்திருதா? ஒரு பிரம்மன் கோயில்ல போய் நீ வச்சுன்னா உன் தலையெழுத்தையே மாத்திருங்கிறான். சரி, தலையெழுத்துல மாத்திருச்சுங்கிற, சரி ரைட்டு, அப்ப என் ராசி நட்சத்திரம் என்ன? மாறின ராசி நட்சத்திரம் தெரியணும்ல. அதாவது எதுவுமே தெரியல, அதை மாத்திரும் இதை மாத்திரும். அப்ப மாறினதுக்கு அப்புறம் நான் எந்த கோயிலுக்கு போக முடியும்? ஒரு விஷயம் மாறிடுச்சு, ஒரு பரிகாரம் பண்ணி மாத்தியாச்சு, திருப்பி நீ எந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்குன்னு உனக்கே தெரியாது, எதுக்கு இந்த வேலை? அப்ப பரிகாரங்கிறது வந்து இப்ப சனி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நம்ம பிறக்கும் போது தலைகீழா பிறக்கிறோம். நான் சனின்னா நம்ம முன்னோர்கள்னு சொல்லுவேன். அப்போ சனின்னா ரிவேட்ஸ் 1 8 8, 2 8 16, 2 இன்ட்டு 8 16, 6 1 2 8 16, 7 3 8 24, 4 2 6, 4 8 32, 5 5 8 40, கூட்டுத்தொகை 4. இப்படி சனி வந்து ரிவேட்ஸில் வரும். அதே மாதிரி செவ்வாய் அப்படிங்கிறது 9ஆம் நம்பர். செவ்வாய்ங்கிறது என்ன அப்படின்னா பூமி. செவ்வாய்ங்கிறது இது பூமி. இந்த பூமியையும் செவ்வாயில சேர்ப்பாங்க, நெருப்பையும் செவ்வாயில சேர்ப்பாங்க. இந்த நெருப்பின் தன்மையும் பூமியினுடைய தன்மையும் என்னைக்கும் மாறாது. இந்த பூமியில தான் மொத்த கிரகங்களின் கதிர்வீச்சும் இந்த பூமியில தான் அத்தனை உயிரினங்களும் உருவாயிருக்கு. இப்போ உங்களுக்கு சந்திரன் வீட்டுல மட்டும்தான் செவ்வாய் நீச்சம். சந்திரன்னா கடல், கடலை தாங்குவதும் இந்த பூமி, அதனுடைய தன்மை மாறாது. ஒரு எரிமலை குழம்பு கடலுக்குள்ள இருந்தாலும் அதனுடைய வெப்பத்தை தணிக்க முடியுமே தவிர அணைக்க முடியாது. அப்போ பாறை கடலுக்குள்ளேயும் இருக்கு. அப்போ அதனுடைய அதாவது பூமி எந்த நிலையிலையும் மாறாது. அதாவது 9ஆம் நம்பருக்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாத்துங்க. 9 இன்ட்டு உங்களுக்கு இப்படி சொல்றேன், 1999 கூட்டுத்தொகை 1, 2999 கூட்டுத்தொகை 2. நீங்க எந்த நம்பரை 9ஓட சேர்த்தாலும் கடைசியில் அந்த தீர்வு நீ எதை போட்டிருக்கிய அந்த நம்பர் மட்டும்தான் வரும். 9ஆம் நம்பர் எதுலையும் ஜாயிண்ட் ஆகாது. இந்த பூமி தன்னலமற்றது, சுயநலம் இல்லாதது, யாருக்காகவும் தன் நிலை மாறாதது. நெருப்பு அதே மாதிரிதான், இது நல்லது இது கெட்டதுன்னு பார்க்காது. நீ எதை போட்டாலும் எரிக்கும், தங்கத்தை போட்டாலும் எரிக்கும், வெள்ளிய ஒன்னை போட்டாலும் எரிக்கும், என்ன போட்டாலும் எரிக்கும். பாவபட்சம் பார்க்காது. இறைவன் என்பது அதுதான். இறைவன் என்பது எது? பூமி. அப்ப இந்த பூமி தான் நம்மளுடைய தாய். இது உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணுன்னு தெரியாது. கெட்டவன் விதையை போட்டாலும் அதே மகசூல், நல்லவன் விதையை போட்டாலும் மகசூல். அதே நல்லவன் கொண்டு போய் பாறையில போட்டவொடனே அள்ளி குமிச்சிடாது. அப்போ இடம் பொருள், அப்போ எண்ணம். அப்போ இந்த செவ்வாய்க்கு வீடு ஒண்ணு இது, இதுதான் பிறப்பு லக்னம். இன்னொன்னு இது 8ஆம் வீடு, இதுதான் கணவன் மனைவி அந்யோன்ய உறுப்பு. இன்னொன்னு 8ஆம் இடம் ஆயுள்.
இந்த வீட்டுல சனி இருந்துட்டாரு அப்படின்னா, நான் சொன்ன முன்னோர்கள் இருந்துட்டாங்கன்னா உன் ஆயுள் தீர்க்கம்ங்கிறான். உன்னுடைய ஆண்மை பலம் உயர்வு, உனக்கு அந்த புத்திர பாக்கியம் இருக்கும். இதே செவ்வாய் வீட்டுல இருந்தா சனி. ஆனா செவ்வாய் 8ஆம் வீட்டுல இருந்தா பெண்களா இருக்கும்போது மாதவிடாய் பிரச்சனையை கொடுத்துரும். ஏன்னா ஹீட்டு. எப்போ ஒரு கிரகத்தின் நன்மையும் தீமையும் தெரியணுங்கிறான். இப்போ பூமிக்கு என்ன இருக்குன்னா ஹீட்டு. அப்போ சனி இருக்கிற இடத்துல அதனுடைய நெகட்டிவ் ஹீட். அப்ப ராகு கேது இங்க உச்சம். அப்ப இங்க சனினா யாரு? ராகு கேது. அப்போ கேதுனா உயிர், கேதுனா சூரியன் போல் கேதுன்றுவாங்க, சூரியன் போல் கேது. அப்ப கேது சூரியன் போல் கேதுன்னா நான் சொன்னேன்ல, கேது திசை வரும்போது எந்த பற்றுமே இருக்காது. அப்படின்னா உயிருக்கு எந்த தேவையுமே கிடையாது, எதையும் சாராதது உயிர். கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்ல இருக்கிற உயிரும் அது கேது. அதே மாதிரி ராகு அப்படி என்பது உடல். இந்த உடலுக்கு தான் இவ்வளவு விஷயமும் தேவை. இந்த சமூகத்தில் இருக்கிற மொத்த தேவையும் இந்த உடலுக்கு, உன் ஆசையில இருந்து எல்லாம். அதனால்தான் ராகு இந்த உடலை மாய வழி அப்படிம்பாங்க. அப்ப ராகு கேதுங்கிறத உயிரும் உடலும் இங்க உச்சம் 8ஆம் இடத்துல. இறந்தவன் மீண்டும் பிறக்கிற இடம் இங்க கன்னி பெண்கிற சுக்கிரன் கன்னி பெண். இந்த வீட்டுல நீச்சம். இந்த உயிரும் உடலும் சந்திரன் உச்சம். ஒரு ராகு கேதுங்கிற சொல்றாங்க, எங்க தாத்தாவே மறுபடியும் பிறந்துட்டாங்க, எங்க பாட்டியே வந்து பிறந்துட்டாங்க. அப்ப மாண்டவன் மீண்டும் தணிக்கும் இடம் இந்த இடம், 2ஆம் இடம். அதான் தனம், குடும்பம். உன் குடும்பத்தில் மறுபடியும் வந்து பிறக்கும் இதுதான் சர்ப்பம். அப்போ நம் முன்னோர்கள் வழிபாடை மறக்கிறதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பேத்துக்கு கால சர்ப்ப தோஷம். ஏன்னா அந்த காலத்துல ஜாதகம் பார்த்தவர்களே குறைவு, ஜோதிடம் பார்ப்பவர்களும் குறைவு, அதை சொல்பவர்களும் குறைவு. இன்னைக்கு ஜோதிடம் பார்ப்பதும் அதிகம், மருத்துவத்துறையும் அதிகம். அதாவது நாம நம்மளுடைய வெறும், அதாவது சொல்லுவாங்கல்ல, உழைப்பே உயர்வை தரும். அப்போ அந்த உடல் உழைப்பை மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ படிச்ச படிப்புக்கு உண்டான வேலையை தேடுறோம். அன்னைக்கு அப்படி கிடையாது, உடல் உழைப்புக்கு தகுந்த ஊதியம். நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே கல்விங்கிறது எது அப்படின்னா நாட்டு நடப்பு, எந்த மூலிகை என்ன பலனை தரும். நான் அடுத்த தலைமுறைக்கெல்லாம் செடி பேரே தெரியாது. எந்த செடி இப்போ வேப்ப மரம் கசக்குன்னு 1-2 செடி பேர் தான் நமக்கே தெரியும். இன்னும் அடுத்த தலைமுறை இன்னும் இங்கிலீஷில் அதாவது கற்றுக்கிட்டே போகும்போது வேப்ப மரம்னு சொன்னால் என்னது வேப்ப மரமானா அது இங்கிலீஷில் சொன்னால் தான் தெரியும். அதாவது காலங்கள் மாறும்போது நம்மளுடைய அடையாளமே அழியுது இல்லையா? நம்ம அடையாளம் அழியும் போது நம்மளுடைய வேர் இத்து போன மாதிரி. வேர் இல்லாத மரமும் நம்மளும் ஒண்ணுதான், நம்ம பூர்வீகம் தெரியாத நாமளும் ஒண்ணு. அப்போ கால சர்ப்ப தோஷம்ங்கிறதே நம் முன்னோர்களின் வழிபட்ட வாழ்ந்த இடத்தில் உள்ள அந்த கிராம தேவதைகள் எல்லாத்தையும் உருவாக்க சந்திரன் தான் இந்த பூமி எங்கும் உயிர்கள் அந்த உயிர்களுக்கு உருவம் கொடுத்தது அந்த சந்திரன். அப்ப அந்த சந்திரனால் உருவானது இந்த உடல். இந்த உடல் அழிந்து, அதாவது வாழ்ந்து மறைந்த இடங்கள்ல கும்பிட்டதுதான் தேவதை. அப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லலாம்.
எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஏற்கனவே சொன்னதுதான், இந்த சூரியனுடைய கதிர்வீச்சு மற்ற கிரகங்களின் கதிர்வீச்சு விழுகிற இடங்கள்ல ஆலயங்களை கட்டினது பரிகார ஸ்தலங்கள். அங்க எல்லாரும் எல்லா ராசிக்காரனும் போயிட முடியாது. ஆனா கிராமத்துல வாழ்ந்தது நம் குடும்பங்கள். அப்போ அங்க போகும்போது இப்ப நான் பிறந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அப்போ எனக்கு அப்பா அப்படிங்கிற ஸ்தானமே எந்த வந்துடுதுன்னா, இப்போ 9ஆம் இடம் தான் தந்தை. இந்த தந்தைக்கு தந்தை தான் சூரியன். அப்போ தாத்தா சொத்து பேரனுக்கு அப்படின்னா இந்த அதாவது இது எங்க அப்பா, எங்க அப்பாவுடைய அப்பா, அவருடைய அப்பா தான் எனக்கு லக்னமா வரேன் மூன்றாவது சுற்று. அப்போ நான் எங்க வந்துடுறேன்னா எங்க அப்பாவுக்கு தாத்தா தான். அப்போ எங்க அப்பா அம்மா இருக்கும் போதே அந்த தாத்தா பாட்டி உறவு தெரியணும். இல்லைன்னா இதுக்கும் பதிவு வச்சிருக்கேன். 49வது பதிவு இதே Bhakthi Ulagam சேனல்ல 49வது பதிவு பார்க்கணும். அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு அப்பா நம்மளுடைய தாத்தா பாட்டி தெரிஞ்சுக்கலாம். அப்பா அம்மா இருக்கும்போது அவங்களுடைய தாத்தா பாட்டி பிறந்த ஊர் கண்டிப்பா தெரியும். அங்க போனா தான் நம்ம உடம்புல இருக்கிற, அதாவது அவங்க பிறந்த இடத்துல உள்ள அணுக்கள் நம்ம கிட்ட இருக்கு. அப்ப அந்த இடத்துக்கு போகும்போது இப்போ கரண்ட் இருக்கு இல்லையா, பல்பு போடுறோம். கரண்ட்டுங்கிறது வான்வெளியில இருந்து எடுக்கிறோம், நம்ம காற்றுல இருந்து இப்படி எடுக்கிறோம், எர்த்து பூமியில இருந்து எடுக்கிறோம். அப்ப நமக்கு வான்மண்டலங்கள்ல இருக்கிற கிரகங்களினுடைய கதிர்வீச்சும் பூமியினுடைய எர்த்து. அப்போ நம் முன்னோர்கள் வாழ்ந்த இடத்தையும் நீ வாழக்கூடிய எதை கடவுள்னு சொல்றியோ, பெரிய பெரிய மன்னர்கள் கட்டின ஆலயங்கள். அப்ப ஆலயத்துக்கு எல்லாரும் போக முடியாது. ஆனா அந்த எர்த்துங்கிற பூமியை நம்பிதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த பகுதிக்கு போகும்போது நம்மளுடைய அணுக்கள் வைப்ரேட் ஆயிடும், இயங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீ நல்ல பரிகாரம் பண்ணணுமா, அதுக்கு உண்டான கெட்டது பண்ணணுமா, அதுக்கு தகுந்த கோயிலுக்கு நீ என்ன ராசி என்ன நட்சத்திரம், உனக்கு எது நீச்சம் எது உச்சம், அப்ப நீ எந்த தசாபுத்தி நடக்குது, அப்ப நீ அந்த கோயிலுக்கு போயிட்டு இதை பண்ணு, அப்ப இந்த கால சர்ப்ப தோஷம் நீங்கும். அந்த பூர்வீகம் போகும்போது பூர்வீகம் கெட்டவனுக்கு நல்லா பாருங்க, ராகுங்கிறது அதுல வந்து உடனே சொல்லிடுவான், நீங்க முன்னோர்களுக்கு திதி கொடுக்கல, தர்ப்பணம் கொடுக்கல. நான் என்ன சொல்றேன், அந்த முன்னோர்கள் வாழ்ந்த இடத்தை நீ வணங்கல, மறந்துட்டேன்னு நான் சொல்றேன். திதி தர்ப்பணம் கொடுக்காத, அதை தேடி போய் வணங்கு, அந்த தோஷம் விலகும். அதாவது சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன், தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னா உங்களுக்கு நம்மளுடைய மறதி அப்படிங்கிறது தான் வியாதி. நம்ம ஒரு விஷயத்த மறந்துட்டோம், ஒரு விஷயத்தை கண்டுக்காம விட்டுட்டோம்னா நாள்பட்ட நீர் தான் கேன்சர். எந்த இடத்துல ஒரு நீர் கெட்ட நீர் தேங்குதோ அந்த இடத்த கவனிக்காம விட்டுட்டோம்னா அது நோயா மாறும். அதே மாதிரி நாம நம்ம பூர்வீகத்தை மறந்ததுனால இந்த வியாதி. அதை தேடும் போது அது மீண்டும் துளங்கும், துளிர் விட்டு முளைக்கும், மறுபடியும் மலை, அதாவது மரமா நிற்கும், ஆலமரம் மாதிரி மறுபடியும் நம் குலம் தலைக்கும். வாழ்த்து.